இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆறு தேசிய கட்சிகளில் ஒன்றான தேசிய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் கோ சீனிவாசன் ஆகிய நான் இன்று சேலம் மாவட்டம் ஹோட்டல் நேஷனல் நான்கு ரோடில் உள்ள கூட்ட அரங்கில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் சில நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கியமான சில தீர்மானங்கள் தற்போது செய்தி வாயிலாக கூறுகின்றேன். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி முடிவெடுக்க மாநில தலைவருக்கு முழு அதிகாரம் அளித்தல். நமது இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தல். இந்தியா பாகிஸ்தான் போரில் உயிர் உயிர் தியாகம் செய்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தல். தமிழகத்தில் வீட்டு வரி, தண்ணீர் வரி, பத்திரப்பதிவு உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பால் உயர்வு செய்த ஆளும் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தல். பள்ளி கல்லூரிகளில் அரசு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட கூடுதலாக வசூலிக்கப்பட்ட வசூலிக்கப்படும் பள்ளி கல்லூரிகள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுத்து உரிமத்தை ரத்து செய்ய வலியுறுத்தல் செய்து கேட்டுக்கொள்கின்றோம். இது போன்று சில தீர்மானங்கள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அது உங்கள் செய்தி வாயிலாக உங்களுக்கு நகல் வாயிலாக குறிக்க கொடுக்கப்படுகின்றேன். அதாவது தேசிய மக்கள் கட்சி, நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டி, அதாவது தேசிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் ஒன்றான நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டி, தமிழாக்கத்தில் தேசிய மக்கள் கட்சி என்று சொல்லப்படும் கட்சியின் தமிழ்நாட்டு தற்போதைய மாநில தலைவராக கோ சீனிவாசன் ஆகிய என்னை தற்போது உள்ள மேகாலயா மாநிலத்தின் முதலமைச்சர் கான்ராட் சங்மா, அதாவது தேசிய செயல் தேசிய தலைவரும் அவருடைய தந்தை நிறுவன தலைவர் பி ஏ சங்மா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் தற்போதைய மாநில தலைவராக நான் கோ சீனிவாசன் ஆகிய நான் தற்போது தமிழகத்தில் நியமிக்கப்பட்டுள்ளேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.